Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் 2025 500 சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவாகும், அதாவது எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய விலை எவ்வளவு, வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் மொத்த செலவு எவ்வளவு, எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும், வீட்டை தவிர மற்ற வேலைகளுக்கு எவ்வளவு செலவாகும் என்று ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். முதல்ல வீடு கட்ட எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய செலவு எவ்வளவு என்று பார்க்கலாம். எம் சாண்ட் 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 6000 என்றால் 10 யூனிட் எம் சாண்டிற்கு 60,000 ஆகும். சிமெண்ட் 300 பேக் தேவைப்படும். ஒரு பேக் 330 ரூபாய் என்றால் 300 பேக் சிமெண்டிற்கு 99,000 ஆகும். அடுத்து கம்பி 2300 கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ 70 ரூபாய் என்றால் 2300 கிலோ கம்பி வாங்க 1,61,000 ஆகும். செங்கல் 10,000 கல் தேவைப்படும். ஒரு கல் 11 ரூபாய் என்றால் 10,000 செங்கல்லிற்கு 1,10,000 ஆகும். பி சாண்ட் 3 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 6,500 என்றால் 3 யூனிட் பி சாண்டிற்கு 19,500 ரூபாய் ஆகும். அடுத்து ஜல்லி 3/4 இன்ச் ஜல்லி 8 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 5,500 என்றால் 8 யூனிட் 3/4 இன்ச் ஜல்லி வாங்க 44,000 ஆகும். 1.5 ஜல்லி 2 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 5,000 என்றால் 10,000 ஆகும். மேடை மண் 12 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 1,800 என்றால் 12 யூனிட் மேடை மண் வாங்க 21,600 ரூபாய் ஆகும். செப்டிக் டேங்க் மற்றும் தண்ணீர் தொட்டி கட்ட குழி எடுத்தால் வரும் மண்ணே சில வீடுகளுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் பேஸ்மெண்ட் கட்டும் போதே செப்டிக் டேங்க் மற்றும் தண்ணீர் தொட்டியை கட்டுவது நல்லது. கம்பி ஒரு கிலோ 58 ரூபாய் முதல் 75 ரூபாய் வரை இருக்கு. செங்கல் 10 ரூபாய் முதல் 14 ரூபாய் வரை இருக்கு. செங்கல்லிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் செலவு குறையும். சாலிட் பிளாக் பயன்படுத்தினால் மேலும் செலவு குறையும். நம்ம வீட்டிற்கு எந்த கல் பயன்படுத்தலாம் என்று தோராயமாக முடிவெடுக்காமல் ஒரு இன்ஜினியர் அல்லது மேஸ்திரியின் உதவியுடன் தேர்ந்தெடுப்பது நல்லது. ஏனென்றால் எந்த மாதிரியான வீடு, எத்தனை ஃப்ளோர், அறைகளின் அளவு, framed structure and load bearing structure என்று நிறைய காரணங்களை மனதில் வைத்துத்தான் எந்த கிரேட் கம்பி பயன்படுத்தலாம், எந்த சைஸ், செங்கல் பயன்படுத்தலாமா, ஃப்ளையாஸ் பயன்படுத்தலாமா, சாலிட் பிளாக், ஏஏசி பிளாக் எதை பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்ய வேண்டும்.
அடுத்து கருங்கல் 12 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 4500 என்றால் 54,000 ஆகும். என்னத்தான் போஸ்ட் நிறுத்தி டைபீம் அமைத்து வீடு கட்டினாலும் வீட்டின் வெளிப்புற சுவர்களுக்காவது பூமி மட்டத்திலிருந்து 2 முதல் 3 அடி அஸ்திவாரம் பறித்து கருங்கல் நிரப்புவது நல்லது. அடுத்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்க 40,000 ஆகும். பிளம்பிங் பொருட்கள் வாங்க 40,000 ஆகும். அடுத்து டைல்ஸ், வால் டைல்ஸ் 250 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 35 ரூபாய் என்று வாங்கினால் 250 ஸ்கொயர் ஃபீட் வால் டைல்ஸ் வாங்க 8,750 ரூபாய் ஆகும். ஃப்ளோர் டைல்ஸ் 500 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஸ்கட்டிங் சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாய் என்று வாங்கினால் 500 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளோர் டைல்ஸ் வாங்க 22,500 ரூபாய் ஆகும். கிரனைட் வாங்க 10,000 ஆகும். வால் டைல்ஸ் மற்றும் ஃப்ளோர் டைல்ஸ் ரேட் அதிகமுள்ளவை வாங்கினால் செலவு கூடும். டைல்ஸ் ஒட்ட பேஸ்ட் வாங்கினால் 15,000 வரை செலவாகும் பேஸ்டிற்கு மட்டும். அடுத்து மெயின் டோர் ஒன்று 50,000 ஆகும். ரூம் டோர் ஒன்று 10,000 ஆகும். டாய்லெட் பாத்ரூம் டோர் 2 5,000 ஆகும். ஜன்னல் 4 25,000 ஆகும். நான் சொன்ன இந்த விலை ஃபிட்டிங்ஸ், அதாவது கூலியையும் சேர்த்து தான். மெயின் டோர் மட்டும் தேக்கு மரம், மற்றவை சால் மகாகனி பயன்படுத்துகிற மாதிரி தான் விலை சொல்லியிருக்கிறேன். யூபிவிசி விண்டோ பயன்படுத்தினால் செலவு குறையும். அடுத்து பெயிண்ட். வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, ஒரு கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே 2 கோட் ஒயிட் வாஷ், ஒரு கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன் எல்லாம் சேர்த்து பெயிண்ட் வாங்க 50,000 ஆகும். எம் சாண்ட், பி சாண்ட் 79,500, cement 99,000, கம்பி 1,61,000, செங்கல் 1,10,000, 1.5 இன்ச் மற்றும் 3/4 இன்ச் ஜல்லி 54,000, மேடை மண் 21,600, கருங்கல் 54,000, எலக்ட்ரிக்கல் 40,000, பிளம்பிங் 40,000, டைல்ஸ் கிரானைட் 31,250, நிலை கதவு ஜன்னல் 90,000, பெயிண்டிங் 50,000. ஆக மொத்தம் 500 சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் செலவு மட்டும் 8,30,350 ரூபாய் ஆகும். 500 சதுரடியில் ஒரு பெட்ரூம் கட்ட ஒரு செலவு வரும், 2 பெட்ரூம் கட்ட ஒரு செலவு வரும். வீட்டின் ரூஃப் உயரம் 11 அடிக்கு மேலே கட்டினா செங்கல்லின் தேவை அதிகரிக்கும், செலவு கூடும். பொருட்களின் பிராண்டை பொறுத்தும் செலவு மாறுபடும். பொருட்களின் விலை ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் பொருட்களின் விலை எவ்வளவு என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும்.
அடுத்து 500 சதுரடி வீடு கட்ட எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டியது வரும் என்று பார்க்கலாம். வீட்டை தவிர மற்ற செலவுகள் என்னென்ன, அதற்கு எவ்வளவு செலவாகும் என்று கடைசியில் சொல்லியிருக்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல்ல சிவில் ஒர்க், அதாவது கொத்தனார் வேலை, கம்பி கட்டுவது, செட்டரிங் செய்வது போன்ற வேலைகளுக்கு கூலி ஒரு சதுரடிக்கு 450 ரூபாய் என்றால் 2,25,000 ஆகும். எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைகள் செய்ய கூலி ஒரு சதுரடிக்கு 70 ரூபாய் என்றால் 35,000 ஆகும். டைல்ஸ் பதிக்க கூலி ஒரு சதுரடிக்கு 22 ரூபாய் என்றால் 750 சதுரடி பதிக்க வேண்டியது வரும். மற்றும் கிரானைட் பதிக்க கூலி அனைத்தும் சேர்த்து 20,000 ஆகும். பெயிண்டிங் வேலைகள் செய்ய, அதாவது வீட்டிற்கு உள்ளே ஒரு கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, ஒரு கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன், வீட்டிற்கு வெளியே 2 coat white wash, ஒரு கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன் மற்றும் கிரில் பெயிண்ட் என்று அனைத்திற்கும் சேர்த்து ஒரு சதுரடிக்கு 60 ரூபாய் என்றால் 500 சதுரடி வீட்டிற்கு பெயிண்ட் செய்ய கூலி மட்டும் 30,000 ஆகும். மர வேலைகள் ஆசாரி கூலி சேர்க்கவில்லை. ஜன்னல், நிலை, கதவு விலை சொல்லும் போதே கூலியையும் சேர்த்துத்தான் சொல்லியிருக்கேன். சிவில் ஒர்க் 2,25,000, எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் ஒர்க் 35,000, டைல்ஸ் ஒர்க் 20,000, paint work 30,000 எல்லாம் சேர்த்து 500 சதுரடி வீடு கட்ட அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து கூலி மட்டும் 3,10,000 ஆகும். ஆக மொத்தம் 500 சதுரடி வீடு கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து 11,40,350 ரூபாய் ஆகும். அதாவது ஒரு சதுரடிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 2,280 ரூபாய் ஆகும். முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, வீடு கட்ட ஒரு சதுரடிக்கு 1800லையும் வீடு கட்டலாம், 3500லையும் வீடு கட்டலாம். எந்த மாதிரியான வீடு, ஸ்ட்ரக்சரல் டிசைன், எலிவேஷன், அஸ்திவாரம் ஆழம், பேஸ்மெண்ட் உயரம், உங்கள் ஊரின் ஆட்களின் கூலி, எந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்துகிறோம், பொருட்களின் பிராண்ட் மற்றும் விலை, இந்த மாதிரியான பல விஷயங்களை பொறுத்து இந்த ரேட் மாறுபடும். 500 சதுரடி வீடு கட்டும் அனைவருக்கும் ஒரே செலவு இருப்பதில்லை. அடுத்து 500 சதுரடி வீட்டை தவிர மற்ற செலவுகள் என்ன என்று பார்க்கலாம். செப்டிக் டேங்க், தண்ணீர் தொட்டி, மாடி படிக்கட்டு, compound wall, main gate, temporary EB line, borewell, cement shed, plan approval என்று பல செலவுகள் இருக்குது. 500 சதுரடி வீடு கட்ட 9 முதல் 11 லட்சம் இருந்தால் போதும் என்று வீட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டாம். வீட்டை தவிர மற்ற செலவுகளையும் சேர்த்து 500 சதுரடி வீட்டிற்கு 13 லட்சம் வரை செலவாகலாம், உங்கள் தேவையை பொறுத்து.
உங்கள் ஊரில் வீடு கட்டும் பொருட்களின் விலை மற்றும் ஆட்களின் கூலி எவ்வளவு என்று தெரிந்தால் ஊர் பெயருடன் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. வீடு கட்டும்போது நமது தேவைக்கேற்ப பல செலவுகள் கூடலாம் அல்லது குறையலாம். 500 சதுரடி வீடு கட்ட இவ்வளவு செலவு ஆகாது என்று நினைத்தாலும் சரி, எவ்வளவு செலவாகும் என்று தெரிந்தாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டும் செலவு, வீடு கட்டும் முறை, வீடு கட்டுவது எப்படி, வீடு கட்டும்போது பணத்தை மிச்சப்படுத்துவது எப்படி, வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று வீடு கட்டுவதை பற்றி பல விஷயங்கள் தெரிந்து கொள்ள Kothanar 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.